ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ வந்து ஒரு டிமோட்டிவேஷன் பண்ற ஒரு வீடியோ கிடையாது. இங்க இருக்கிற உண்மையான நிலவரத்தை சொல்ற ஒரு வீடியோ தான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து $50 தான். இது வந்து வாழ்க்கைக்கு போதுமா? வான்கூவர் கனடாவிட ஒரு பிரபல்யமான ஒரு நகரம். ஆனால் இங்க வாழ்ற வாழ்க்கை என்றது எல்லோருக்கும் சமம் இல்லை என்றதை நான் சொல்ல போறேன். சிலர் வீட்டை வாடகைக்கு கொடுக்க முடியாமல் தங்க இடமில்லாமல் தவிக்கிறாங்க. அந்த வகையில சிலர் குப்பை தொட்டிகள்ல போத்தல்கள் மற்றும் கேன்களை தேடி அதை ரீசைக்கிளிங் சென்டருக்கு எடுத்து சென்று சம்பாதிக்கிறாங்க. இவங்களை தான் பைனஸ், அதாவது பின்னஸ் என்று கூட சொல்லுவாங்க. அநேகமானோர் இவர்களை தான் புலம்பெயர்ந்தோர் என்று சொல்லப்படுது. இவர்கள் திருடர்கள் அல்ல, நேர்மையாக உழைக்கும் தொழிலாளர்கள் என்றதான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோவில் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நாம பேச போறோம். வீடியோவை முழுமையா பாருங்க. கனடா வாரது வந்து உங்களுடைய கனவா அப்படின்னு சொன்னா இந்த வாழ்க்கை முறையை கட்டாயமாக தெரிஞ்சு கொள்ளுங்க. ஃபுல்லா வீடியோ பாருங்க. வீடியோக்குள்ள போலாம். புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நான் கேட்டுக்கொள்றது ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு இப்பவே ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்பதான் இன்னொரு 10 பேருக்கு இந்த வீடியோவை காட்டும். ஓகே, அது என்ன மேட்டர் என்று சொல்லி இனி பார்ப்போம். கனடாவில் வான்கூவர்ல சில குப்பை தொட்டிகள்ல இருந்து கேன்களை போத்தல்களையும் சேகரித்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வராங்க. இது வந்து நீங்க இங்கிலீஷ் மூவிஸ்ல நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க. ஜெர்மன்லையும் விதம் இருக்குது, கேன்களை கொடுத்து அது யூரோப் நாடுகள்ல அந்த வளமை ஒன்று இருக்குது. ரீசைக்கிளிங்கை ஊக்குவிக்கும் விதமாக இந்த நடைமுறை நடத்தப்படுது. அதுவே தான் கனடாவிலையும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேன்களை எடுத்துக்கொண்டு போய் கொடுத்து அதுக்குரிய பணத்தை வந்து பெறுவாங்க. வான்கூவர்ல மட்டுமே 1000 முதல் 1500 பேர் வரை டெய்லி இந்த ரீசைக்கிளிங் கலெக்ஷன் பணியில இருப்பதாக NGO வந்து தெரிவிக்குது. இதற்கு ஒரு பேரும் இருக்கு, பின்னஸ் என்று சொல்லுவாங்க. இது மோஸ்டா எல்லாருமே புலம்பெயர்ந்தவர்கள் இதை செய்யறாங்க. அப்படி ஒரு கேனுக்கு கிட்டத்தட்ட 10 சென்ட் படி கொடுப்பாங்க. அப்படி கேன்களை சேகரிச்சு கொண்டு கொடுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துறாங்க. கிரான் கிளியன் அப்படி என்ற பிரபல்யமான குப்பை தொட்டிகள்ல அவங்களுக்கு ஒரு மணி நேரம் இந்த வேலை செஞ்சால் கிட்டத்தட்ட $50 இருந்து $60 வரைக்கும் பெற முடியும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு. இதனூடாக அவங்களுடைய உணவு போன்ற சின்ன சின்ன செலவுகளுக்கு வந்து இந்த பணத்தை வந்து யூஸ் பண்றாங்க. சிலர் வந்து போதைப் பொருட்கள் வாங்குறதுக்கும் அதை யூஸ் பண்றாங்க. அது வேற கதை. பட் இது வந்து ஜென்யூனான ஆட்களை பத்தி, உண்மையான தேவை இருக்கிறவங்களை பத்தி தான் நான் இங்கே சொல்றேன். கோடை காலத்துல வந்து அதிகமான ட்ரிங்க்ஸை வந்து எடுத்துக்கிறதால இங்க வந்து அதிகமாக அவங்க உழைக்கிறாங்க இந்த டைம்ல. வான்கூவர்ல இருக்கிற பின்னஸ் ப்ராஜெக்ட்ல வந்து இது வந்து நான் ப்ராஃபிட் அமைப்பு. இவர்கள் வந்து பின்னஸுக்கு வந்து தொழில்முறை அடையாளம், பாதுகாப்பான வேலை சூழ்நிலை, சமூக அங்கீகாரம், ட்ரைனிங், எக்யூப்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் கிளவுஸ், கார்ட்ஸ், ஐடிஸ், பேச்சஸ் என்றது எல்லாமே அவங்க வந்து வழங்குறாங்க. இவங்க வந்து இன்விசிபிள் எக்கானமியை விசிபிள் எக்கானமியாக மாற்றுறதுக்கு வந்து முயற்சி செய்யறாங்க. அலுமினியம் கேன்ஸ், அதாவது சோடா, பியர், எனர்ஜி ட்ரிங்க்ஸ் போன்றவற்றையும், கிளாஸ் பாட்டில்களும் இருக்குது, அதாவது வைன்ஸ், பியர் இது அப்படின்றதும் இருக்கு. பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கு, ஜூஸ், வாட்டர் பாட்டில், அது மட்டும் இல்லாம டெஸ்ட்ரா பேக்ஸ், இது எல்லாமே ஜூஸ் பாக்ஸ், இது எல்லாமே ரீஃபண்ட் வேல்யூ உள்ள பொருட்கள். இந்த பொருட்களை அவங்க கொடுத்து அதுக்கு மூலமாக பணத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. பெரும் போராட்டத்துக்கு மத்தியில தான் அவங்க வந்து இந்த வேலையை வந்து செய்யறாங்க. கனடாவின் வருமான இடைவெளி வந்து முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து அதிகமாக இருக்குது. பணக்கார குடும்பங்கள் ஏழை குடும்பங்களை விட அதிகமாக உழைக்கிற புள்ளி விவரங்களை வந்து காட்டுது. குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்களுக்கு வந்து போதிய அளவு வருமானம் உயர்வும் அங்க வழங்கப்படுறது இல்ல. இப்ப எல்லார்கிட்டையுமே ஒரு கேள்வி ஒன்று வருது, புலம்பெயர்ந்தோர்கள் வந்து அதிகமான குப்பைகளை வந்து சேகரிக்கிறார்களா? வான்கூவர் மற்றும் கனடாவின் பிற நகரங்கள்ல வந்து இந்த குப்பை சேகரிப்பு வேலையை செய்பவர்கள் புலம்பெயர்ந்தோர்களே அதிகமாக இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. கவலைக்குரிய விடயம் தான், ஆனால் உண்மை விகிதாசாரங்கள் வந்து அப்படித்தான் சொல்லப்படுது. குடியிருப்பு வாடகை விலை வந்து மிகவும் அதிகம். வான்கூவர்ல ஒரு வெறும் பகுதி ஷேர் ரூம் கூட $1000 கிட்ட வருகிறது. பெரும்பாலான புலம்பெயர்ந்தோர் இந்த மாதிரி போட்டில் கலெக்ஷன் வேலையை தான் வாழ்க்கை என்று அவங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. இது ஒரு டெம்பரரி ஸ்டெப் தான் என்று அவங்க நினைக்கிறாங்க. ஆனா வாழ்க்கை சிலருக்கு அப்படியே அதிலேயே போயிடுது. ஒருவேளை ஸ்கில் வேலிடேஷன், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதால அவங்களுக்கு வேற வழி இல்லாத ஒரு காரணத்தினால கூட அவங்க இந்த வேலையை வந்து செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அதனால வந்து அவங்களுக்கான ஒழுங்கான ஜாப் கிடைக்கிற வரைக்கும் இந்த ஒரு பொட்டில் கலெக்டிங் வேலையை வந்து அவங்க பண்றாங்க. சிலர் கொஞ்சம் அட்வான்ஸா Uber Eats, DoorDash, warehouse jobs சேரும் வரை இந்த ஒரு பிரிட்ஜ் இன்கம் வந்து அவங்க வந்து செய்யறாங்க. அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலையை வச்சு சிலர் செய்யறாங்க. சிலர் வந்து லைசன்ஸ் எடுத்துட்டு டெலிவரி ஜாப்ஸ் அப்படியான ட்ரக் ஜாப்ஸ் போன்ற வேலையை கூட அவங்க செய்கிறாங்க. இதுல பணம் கிடைத்தாலும் கூட வேலை அவ்வளவு சுலபமானது இல்லைங்க. ரொம்பவும் கஷ்டமான ஒரு வேலை தான். அழுக்காக இருக்கும் போத்தல்கள் கூட பேட் ஸ்மெல்லோட பெரிய பேக்ல வந்து அதெல்லாமே கொண்டு கொண்டு போகணும். பெரும்பாலான குப்பை சேகரிப்பாளர்கள் நீண்ட நேரம் வேலை செய்கிறாங்க. அப்படின்னா வாரத்துக்கு கிட்டத்தட்ட $10 இருந்து $120 வரைக்கும் உழைப்பாங்க. அது மட்டுமா, சில கட்டடங்கள்ல வந்து குப்பை தொட்டிகள்ல கூட திறக்க கூட அனுமதி கிடையாது. எல்லாருக்குமே அந்த ஆப்ஷன் கிடையாதுங்க. சிலர் வந்து இந்த வேலையை கூட செய்ய முடியாமல் மென்டல் ஹெல்த் ஸ்ட்ரகிள்ஸ் கூட இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சில இடங்கள்ல வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸ் கூட அவங்களுக்கு வந்து தடையாக இருக்கிறாங்க. சில நேரங்கள் மக்கள் அவர்களை திருடர்களாக புரிந்து கொண்டு தவறாக அவங்கள நடத்துறாங்க. ஆனா அவங்க உண்மையாவே வந்து திருடர்கள் அல்லங்க. அதனால வீட்டு குப்பையை வைக்கிற முறைமையை கொஞ்சம் மாத்துங்க. ஒரே பையில வந்து எல்லா குப்பையையும் சேர்த்து போடாதீங்க. ரீசைக்கிள் பண்றதுல தனியா வைங்க. அதனால இது பிசினஸு கூட இது உதவியாக இருக்கும். அந்த உதவியை, சின்ன சின்ன உதவியை கூட நாங்க செய்யறதுக்கு வந்து தயாராக இருக்க வேண்டும். செப்பரேட் பண்ணி வைக்கிறதால அவங்களுக்கும் எடுத்து போறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அவர்களுடைய தொழிலுக்கு வந்து மரியாதை செலுத்துங்க. அவங்க வந்து திருடர்கள் கிடையாது. அவங்களுக்கு இதுதான் இருக்கிற இப்பத்த கை வந்த தொழில் என்றே சொல்ல முடியும். அவங்களும் ஒரு சாதாரண தொழிலாளர்கள் தான். இவர்களுக்கு நாம செய்கிற சின்ன உதவியை கூட அவங்களுக்கு வந்து அது பெரிய ஒரு ஹெல்ப்பா இருக்கும். குற்றச்செயல்கள் ஈடாம இப்படி உழைக்கிறது வந்து ஒரு நேர்மையான வழி. அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலுக்கு கூட அவங்க வந்து ஒரு வகையில செய்கிற ஒரு சேவை என்றே நான் சொல்ல வேண்டும். உண்மையில இவங்களுக்கு பணம் குறைவாக கொடுக்கப்படுது என்றாலுமே கழிவு இல்லாம போகுது. மக்கள் போட்ட குப்பைகளை மீண்டும் பயனுள்ள ஒரு வகையில ரீசைக்கிளிங்க்கு மாறுது. பிளாஸ்டிக்கை தவிர்த்து நிறைய ஒரு விடயத்தை ரீசைக்கிளிங் செய்யறதால, ரீயூஸ் பண்றதால நிறைய விஷயத்துக்கு நம்மளுடைய சமூகத்துக்கும் சுற்றாட சூழலுக்கும் இது ஒரு நல்லதென்றே சொல்ல முடியும். நாம போட்ட ஒரு கேன், ஒரு போத்தல் சிலருக்கு ஒரு சாப்பாட்டுக்கே உதவியாக இருக்குன்றது நீங்க மனசுல நினைச்சு கொள்ளுங்க. அதனால தான் சொல்றேன், நீங்க போட்ட ஒரு குப்பையை வந்து பிரிச்சு வச்சு கொள்ளுங்க. அதுதான் ஒரு சமூகத்தின் வந்து உண்மையான வளர்ச்சி என்றே நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். இது ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ என்ற கருத்துல உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது ஒன்றுதான். நான் அந்த குப்பைகளை பிரிச்சு வைங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவ் சமூகத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வீடியோக்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.